என்னதான் கோமதி வந்து ராஜியை டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு அனுமதி தரலனாலும் கதிரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு என்னதான் கதிர் வந்து பெருசா பாசத்தை காட்டாட்டியும் கதிருக்காக நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு பைக்கை வாங்கணும்னு நினைச்சு ராஜி வந்து இந்த அளவுக்கு போராடுறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்ல இருந்து கோயிலுக்கு போன எல்லாருமே வந்து கோயிலுக்கு போன இடத்துல ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜி வந்து எப்படியாவது டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி எப்படியாவது கஷ்டப்பட்டு வின் பண்ணி வீட்டுக்கு போறப்ப நம்ம கதிருக்கு பிடிச்ச பைக்கோட தான் போகணும் அப்படிங்கிற முடிவோட இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் தங்கமயில பார்த்தோம்னா கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறமே விடாம வந்து சரவணன் போன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா தங்கமயிலோட போனை வந்து சரவணன் கண்டுக்கவே மாட்டாரு. இருந்துமே விடாம தங்கமயில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பொறுமை இழந்து போற சரவணன் வந்து கடைசியா வந்து தங்கமயிலோட போன் கால் அட்டன் பண்றாரு. ஏமாமா என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படி நான் என்னதான் பண்ணிட்டேன், நான் பண்ண தப்புக்கு தான் மன்னிப்பு கேட்டேன்ல, சர்டிபிகேட் வரதுக்கு டைம் ஆயிருச்சு, அது வரைக்கும் வீட்டுல இருக்க வேண்டாம், ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு போலான்னு சொல்லிட்டு தானே மாமா நான் அந்த வேலைக்கு போனேன், நான் உண்மையை சொல்லாத என்னோட தப்பு தான், என்ன மன்னிச்சுங்க, தயவு செய்து என்கிட்ட பேசுங்க, அமைதியா இருக்காதீங்கன்னு சொல்லி தங்கமயில் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இருந்துமே வந்து சரவணன் அந்த முடிவை கொஞ்சம் கூட மாத்திக்கிற மாதிரியே தெரியல. நீ பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு, ஃபர்ஸ்ட் அந்த சர்டிபிகேட்லாம் வரணும், அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட பேசுவேன், நீ ஃபர்ஸ்ட் அந்த டூப்ளிகேட் சர்டிபிகேட் அப்ளை பண்ணியா இல்லையா, அப்ளை பண்ணனா உனக்கு ஏதாவது ரெசிப்ட் கொடுத்துருப்பாங்களா, அதெல்லாம் இருக்கா இல்லையா உங்ககிட்ட அப்படி சொல்லி கேட்கிறாரு. எதுக்குமே அப்ளை பண்ணாத தங்கமயில் வந்துட்டு அப்ளை பண்ண மாதிரியே போய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் டூப்ளிகேட் சர்டிபிகேட்லாம் அப்ளை பண்ணிட்டேன், ஆனா அவங்க எனக்கு எந்த ஒரு ரெசிப்ட்டுமே கொடுக்கல, என்கிட்ட வேற எந்த ப்ரூஃப்மே இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒன்னும் பிரச்சனையே இல்ல, உனக்கான டூப்ளிகேட் சர்டிபிகேட்டை நானே வாங்கி தந்துடுறேன், உன்னோட காலேஜ் சர்டிபிகேட் அப்புறம் அதர் டீடைல்ஸ் எனக்கு சென்ட் பண்ணி விடு, நானே உனக்கு அந்த டூப்ளிகேட் சர்டிபிகேட் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி சரவணன் சொல்லிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத தங்கமயில் வந்து ரொம்பவே திணறி போயிடுறாங்க. தேவையில்லாம வாயை கொடுத்து நம்மளே மாட்டிக்கிட்டோம், பேசாம அமைதியா இருந்தோம்னா ஹோட்டல்ல வேலை பார்த்ததோட மாட்டி இருந்து அப்படியே பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இப்ப டூப்ளிகேட் சர்டிபிகேட் வேற அப்ளை பண்ணிருக்கிறோம், ரெசிப்ட் கிடைக்கல அப்படி இப்படின்னு போய் சொல்லி கடைசியில நம்ம காலேஜ் படிக்கல டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கோங்கிற உண்மை வரைக்கும் சரவணனுக்கு தெரிய போகுது. என்ன பண்ண போறோம் தெரியலையே அப்படி சொல்லி பதில் எதுவுமே சொல்லாம தங்கமயில் அமைதியா தான் இருக்காங்க. என்ன தங்கமயில கேள்வி கேட்டா எந்த பதிலுமே சொல்ல மாட்டேன், இப்ப சர்டிபிகேட் கிடைச்சா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்ல, இதுக்கப்புறம் நீ போய் சொல்ல மாட்டேல அவ்வளவுதானே அப்படி சொல்லியுமே வந்து கடைசி வரைக்கும் சரவணன் வந்து இதுக்கப்புறம் எதுவும் மறைக்கிறியா அப்படிங்கிற மாதிரியே தான் கேள்வி கேட்கிறாரு. சர்டிபிகேட் கிடைச்சிருச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல மாமா, அதுக்கப்புறம் நான் உங்கள்ட்ட எந்த பொய்யுமே சொல்ல மாட்டேன், இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலுமே வந்து வாக்கு கொடுத்துறாங்க. சரி நீ எனக்கு உன்னோட சர்டிபிகேட் அதர் ப்ரூஃப்லாம் அனுப்பு, அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படி சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப சரவணன் வந்து போனை கட் பண்ணிடுறாரு. வேலைக்கு போன விஷயத்தோட சேர்ந்து நம்ம படிக்கலங்கிற விஷயமும் இதோட வீட்டுல தெரிய போகுது. இதுக்கப்புறம் நம்மளால கண்டிப்பா இந்த வீட்டுல வாழ முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே பயப்படுற தங்கமயில் வந்துட்டு இதுக்கப்புறம் இந்த கோயில இருந்துகிட்டே இருந்தோம்னா நம்மளால எந்த பிரச்சனையுமே ஹேண்டில் பண்ண முடியாது, நம்ம அம்மா அப்பா நம்பியுமே இதுக்கப்புறம் நம்மளால வாழ்க்கையை ஓட்ட முடியாது, நம்ம ஃபர்ஸ்ட் உடனே வீட்டுக்கு கிளம்பி போகணும், கொஞ்ச நாளைக்கு இந்த பிரச்சனை எப்படியா தள்ளி போலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு எப்படி வீட்டுக்கு கிளம்புறதுன்னு சொல்லி தெரியாம முழிச்சுட்டு நிக்கிறாங்க. உடனே கோமதி கிட்ட ஓடி போற தங்கமயில் வந்துட்டு எனக்கு ஆபீஸ்ல இருந்து போன் பண்ணி கூப்பிட்டாங்க, இப்பயே வரணும்னு சொல்லி என்னோட லீவ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க, ஒர்க் நிறைய பெண்டிங்கா இருக்கு, நான் போலனா வந்து கம்பெனிக்கு நிறையவே லாஸ் ஆயிரும் சொல்லி கூப்பிடுறாங்க, நான் மட்டும் இப்ப போகலனா என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி கோமதி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஊர்ல இருந்து கிளம்பி வரப்ப லீவ் எல்லாம் சொல்லிட்டு தானே வந்தேன், நீ வெளியூர்ல இருப்பேங்கிறது அவங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, அப்புறம் எப்படி அவங்க கூப்பிட்ட உடனே நீ வந்து கிளம்பி போக முடியும், அப்படிலாம் போக முடியாது, ஏற்கனவே உன்னை லேட்டா தானே வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, அப்படிப்பட்ட வேலையே உனக்கு தேவை கிடையாது, நீ ஒன்னும் போகவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிடுறாங்க. என்னதான் கோமதி இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே விடாப்படியா வந்து தங்கமயில் வந்து மறுபடியும் அழுது கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. வேற வழியே இல்லாம தங்கமயில் அழுகிறத பார்த்ததுமே கோமதியுமே வந்துட்டு தங்கமயில மட்டும் தனியா பஸ்ஸுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இங்க இன்னொரு பக்கம் ராஜி வந்து ஏற்கனவே கோமதி அத்தைகிட்ட பேசி பார்த்தாச்சு, ஆனா பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, சரி மீனாக்கா வச்சாவது பேசி பார்ப்போம் அப்படி சொல்லி முடிவு பண்ணி ராஜி போய் டைரக்டா மீனா கிட்டே ரெக்வஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்காக நீங்க தான்க்கா ஹெல்ப் பண்ணணும், நீங்க பேசுனீங்கன்னா கண்டிப்பா அத்தையோட மனசு மாறிடும், அவங்க நீங்க சொல்றதை மட்டும் தான் கேட்பாங்க, நீங்க கண்டிப்பா அந்த பிரச்சனை தலையிட்டீங்கன்னா இதுக்கு ஒரு முடிவு வந்துடும், நீங்க கண்டிப்பா பெர்மிஷன் வாங்கி கொடுத்துருவீங்க, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, எனக்கா நீங்க ஒரே ஒரு வாட்டி போய் அத்தை கிட்ட கேளுங்க அப்படி சொல்லிட்டு ராஜி போய் மீனா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம தான் பேசி பார்த்தோம்ல, அத்தை மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, மறுபடியும் எந்த நம்பிக்கையில ராஜி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் பேசாம இருன்னு சொல்லி மீனாமே வந்து ராஜிக்கு புரிய வைக்க பாக்குறாங்க. இருந்துமே வந்து ராஜி ரொம்பவே பிடிவாதமா, உங்களுக்கு உங்களோட பவர் என்னன்னு தெரியலக்கா, நீங்க வந்து ரொம்பவே நாலேஜா இருக்கீங்க, நீங்க பேசுனீங்கன்னா ஈஸியா அத்தையோட மனசை மாத்திடலாம், அதனால எனக்கா ஒரே ஒரு வாட்டி கடைசியா பேசுங்க, அவங்க பெர்மிஷன் கொடுக்குறாங்க கொடுக்காம போறாங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா எனக்கா நீங்க ஒரு வாட்டி பேசுங்களேன் அப்படி சொல்லிட்டு ராஜி கடைசி வரைக்கும் விடாப்படியா கெஞ்சறதால வேற வழியே இல்லாம மீனா போய் மறுபடியும் கோமதி கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. ராஜி மீனா ஒன்னா வரதை பார்த்ததுமே கோமதி முடிவு பண்ணிடுறாங்க, அந்த டான்ஸ் போட்டியை தவிர வேற எதை பத்தி பேசுறதுனால என்கிட்ட பேசுங்க, அதை பத்தி பேசுற மாதிரி இருந்தா நீங்க பேச வேண்டாம்னு சொல்லிட்டு மீனா பேச ஆரம்பிக்காத முன்னாடியே அவங்க வந்து முட்டுக்கட்டை போட்டுறாங்க. இருந்துமே விடாப்படியா பேசுற மீனா வந்துட்டு இருந்துமே விடாப்படியா பேசுற மீனா வந்துட்டு ஏதேதோ சொல்லி கோமதியோட மனசை மாத்திடுறாங்க. இத்தனை நாளுக்கு அப்புறமா நம்ம ஏன் இந்த கோயிலுக்கு கிளம்பி வரணும், கோயிலுக்கு வர நம்ம கூட ஏன் டான்ஸ் தெரிஞ்ச ராஜி வரணும், அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம வரப்பதான் வந்து கோயில டான்ஸ் ப்ரோக்ராமே வைக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு காரணமா தான் நடந்துகிட்டு இருக்கு, அதனால கண்டிப்பா ராஜி வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி தான் ஆகணும் அப்படி சொல்லி ஒரே முடிவா மீனா சொன்னதுமே கோமதிக்குமே கூட நம்பிக்கை வந்துருது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அத்தை, ராஜினால வந்து அவ்வளவு தெளிவாலாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, எப்படியுமே ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே ராஜி தோத்து வெளியே வந்துரும், நீங்க ஒண்ணும் பெருசா கவலைப்படாதீங்க அப்படி சொல்லி மீனா வந்து கோமதியை ஒத்துக்க வைக்கணுங்கிறக்காக எது ஏதோ சொல்லி கோமதியோட மனசை மாத்திடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா பெர்மிஷன் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ராஜி மீனா அரசின்னு சொல்லி மூணு பேருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதே சந்தோஷத்தோட பார்ட்டிசிபேட் பண்ற ராஜி வந்துட்டு நம்ம எப்படியாவது வீட்டுக்கு போறப்ப கதிருக்கு பிடிச்ச பைக்கோட போகணும், நமக்கு செகண்ட் பிரைஸ் கிடைச்சா போதும்னு சொல்லி தான் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூணு ரவுண்டுமே நல்லபடியா முடிக்கிற ராஜி வந்துட்டு கடைசியில அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க கனவுல கூட நினைச்சு பார்க்கவே இல்ல. மூணு ரவுண்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரிசல்ட்ல வந்துட்டு ராஜிக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சுமே வந்து ராஜி ரொம்பவே சோகமா தான் இருக்காங்க. ராஜி நீ காரே வின் பண்ணிட்ட இப்ப ஏன் சோகமா இருக்கிற, நம்ம வீட்டுக்கு போறப்ப கார்ல போப் போறோம், பஸ்ல வந்துட்டு வீட்டுக்கு போறப்ப நம்ம கார்ல போப் போறோம் அப்படி சொல்லிட்டு கோமதி மீனான்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா எல்லாருமே ராஜி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஆக்சுவலா வந்து ஜெயிக்கணும்னு நினைச்சது பைக்கை தான், நான் வீட்டுக்கு போறப்ப கதிருக்கு பிடிச்ச பைக்கோட தான் போகணும்னு நினைச்சேன், கடைசியில போய் எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சு கார் தான் சிக்குச்சு அப்படி சொல்லிட்டு காரை ஜெயிச்சுமே வந்து பைக் கிடைக்காதால ராஜி வந்து வருத்தப்பட்டு இருக்காங்க. பைக் இல்லைன்னா என்ன ராஜி, அதான் காரே இப்ப கிடைச்சிருச்சுல, கதிர் வந்துட்டு டிரைவர் வேலைக்கு தானே இப்ப தனியா போய்கிட்டு இருந்தான், இப்ப அவனுக்குன்னு சொந்தமா கார் இருந்துச்சுன்னா அவனா அதை வச்சு இப்பயே பொழைச்சுக்குவான்ல, எல்லாமே ஒரு காரணமா தான் நடந்திருக்கு அப்படி சொல்லிட்டு மீனா கோமதி அரசின்னு சொல்லி மூணு பேருமே வந்து ராஜியை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உடனே இந்த விஷயத்தை சொல்ல வேண்டாம், வீட்டுக்கு போறப்ப இந்த காரோட போய் வீட்டுல இருக்க எல்லாருமே ஆச்சரியப்படுத்தலாம் அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம வீட்டுக்கு போறப்ப காரோட கிளம்பி போயிடுறாங்க. கோயில இருந்து வர கோமதி காரோட வரதை பார்த்ததுமே வீட்டுல இருக்க எல்லாருமே என்ன நடக்குதுன்னே புரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப வீட்டுக்குள்ள போற கோமதி வந்துட்டு உங்க மருமக ராஜி வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு காரை ஜெயிச்சிருச்சு அப்படி சொல்லி ரொம்பவே பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷப்படுற ராஜிமே வந்துட்டு கார் சாவி எடுத்துட்டு போய் டைரக்டா வந்து கதிர் கையிலேயே கொடுத்துறாரு. நடக்கிற விஷயத்தெல்லாம் பாக்குற கதிருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அப்பதான் கதிர் வந்து ராஜி கிட்ட எனக்கு இப்போதைக்கு கார் தேவை கிடையாது, எனக்கு பைக் இருந்தாலே போதும், என்னோட பைக்கை நான் சம்பாரிச்சு வாங்கிக்கிறேன், இப்ப அரசியோட கல்யாணம் நடக்க போகுது, அரசியோட கல்யாணத்துக்கு தான் கார் தேவைப்பட்டுக்கிட்டு இருக்கு, அப்பாவே ஏற்கனவே சிரமத்துல இருக்காரு, அப்பா கிட்ட இருக்கிற கொஞ்சம் நஞ்ச காசுமே வந்து எடுத்து கார் வாங்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து செந்திலனோட வேலைக்கு எதுவுமே பண்ண முடியாது, அதனால இந்த காரை வந்து நம்ம மாப்பிள்ளைக்கு கிஃப்டா கொடுத்தரலாம், அப்பாவோட பேங்க்ல இருந்து எடுக்கிற காசை செந்திலனோட வேலைக்கு வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு கதிருமே வந்து ஒரு நல்ல பிளான வந்து பாண்டியன் சொல்லிடுறாரு.
இதுவுமே நல்ல ஐடியா தான் இருக்கு. அரசியோட வாழ்க்கையும் செட்டில் பண்ணி விட்டுறலாம், இங்கிட்ட செந்திலுக்குமே வேலை கிடைச்சிடும் அப்படி சொல்லி யோசிக்கிற பாண்டியனுமே வந்துட்டு இது எல்லாத்துக்குமே உனக்கு தான் ராஜி நன்றி சொல்லணும் அப்படி சொல்லி பாண்டியன் போய் டைரக்டா ராஜி கிட்டே நன்றி சொல்லிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து ராஜி எப்படியாவது இந்த போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபர்ஸ்ட் பிரைஸா காரை ஜெயிச்சிட்டு வந்து இந்த அரசியோட பிரச்சனைக்கும் செந்திலோட பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.